கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அக்கிரம செய்கைக்காரர். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். திபெத் தேசத்தில் நடைபெற்ற ஒரு போரில் ஒரு போர் வீரன் பயந்ததினால் முன் வரிசையிலிருந்து மெதுவாக பின்னடைந்து கடைசியாக வீட்டுக்கு ஓடிப்போய் விட்டான். அவனோ இது யாருக்கும் தெரியாது என்று எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனாலும் அவனுடைய படைத்தலைவன் இவனை பார்த்ததும் இவனை கொல்ல மனமற்று விட்டுவிட்டான். போர் முடிந்தது. போர் வீரர்களுக்கு பரிசளிக்கும் நாளும் வந்தது. அந்த நேரத்தில் பயந்து பின்வாங்கி ஓடி சென்ற அந்த போர் வீரனும் அந்த போர் வீரர்கள் வரிசையில் வந்து நின்றானாம். படைத்தலைவன் ஒவ்வொருவனுக்கும் பரிசளித்து கொண்டு இவனிடமும் வந்தான். அப்பொழுது படைத்தலைவன் இந்த போர் வீரரின் காதை பிடித்து இவனை எல்லாருக்கும் எதிரே நிறுத்தி இவன் காரியங்கள் அனைத்தையும் சொல்லி அவனை பார்த்து, அன்று படைமுகத்தில் நிற்க தைரியமற்று ஓடின உனக்கு பரிசு பெறுவதற்கு வர தைரியம் எவ்வாறு வந்தது என்று கடிந்து கொண்டானாம். அவனுக்குண்டான வெட்கத்திற்கு எல்லையே இல்லை. ஆம், அதே போன்றுதான் மாய்மாலம் பண்ணி பின்வாங்கி போனவர்கள் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாளில் தூதர்களுக்கு முன்பாக அவமானப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நியாயத்தீர்ப்பு நாளில் மாய்மாலம் பண்ணுகிறவர்களின் முகத்திரை கிழிக்கப்பட்டு அனைத்து அந்தரங்கங்களும் வெளிப்படுத்தப்படும். அந்நாளில் ஒரு கூட்டம் மக்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமே காத்திருக்கும். ஏராளமான மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி போக இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவை அறியாதவர்களோ திருச்சபையை சேராதவர்களோ அல்ல. ஆண்டவர் அளிக்கும் கிருபை வரங்களை தங்கள் வாழ்வில் நிறைவாய் பெற்று அனுபவித்தவர்கள்தான். ஆனாலும் ஆண்டவர் நாமத்தினால் அவர்கள் செய்கின்ற வரம் பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வரங்களையும் கிருபைகளையும் அவர்கள் ஆண்டவர் கொடுத்த நோக்கத்திற்காக நிறைவேற்றாமல் தங்கள் சுய லாபத்திற்காக பயன்படுத்தினவர்களாய் காணப்படுகின்றனர். கர்த்தரின் சித்தத்தை தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் நிறைவேற்றவில்லை. அப்படிப்பட்ட மாய்மால அக்கிரம செய்கைக்காரரை பார்த்துதான் நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லும் வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவர்களை பார்த்து அக்கிரம செய்கைக்காரரே என்று கூறும் அளவிற்கு ஆண்டவரை அறிந்தவர்கள் ஒரு மாய்மாலமான வாழ்க்கை வாழ்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் தேவதூதர்கள் அவனவனை நோக்கி, நீ இந்த இடத்தில் இந்த அக்கிரமத்தை செய்தாய், இந்த அறை வீட்டில் இந்த பாவத்தை செய்தார் என்று சுட்டி காட்டி சகல பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அவர்கள் பாவங்களை குறித்து சொல்லும்போது பெரிய வெட்கமும் அவமானமும் தான் ஏற்படும். ஆனாலும் கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்து எல்லா காரியங்களிலும் அக்கிரம செய்கையின்றி நியாயமாய் நடக்கிற ஒவ்வொருவருக்கும் கனமும் மகிமையும் ஆண்டவர் கொடுத்தருள்வார். தேவதூதர்கள் அவர்களில் ஒவ்வொருவரையும் நோக்கி, இந்த இடத்தில் கிறிஸ்துவை அறிக்கையிட்டாய், இந்த இடத்தில் உண்மை பேசினாய், சிலுவை சுமந்தாய் என்று அனைத்து தூதர்கள் பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அவர்களை புகழ்வார்கள். நாம் எப்படிப்பட்ட நடக்கை உள்ளவர்களாய் காணப்படுகிறோம்? சற்று சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொன்ன தேவன் தாமே ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் நாங்கள் மாய்மாலமாய் ஆண்டவரே அக்கிரம செய்கை நடக்கிறவர்களாய் இல்லாதபடி உண்மையும் உத்தமும் நேர்மையும் உள்ளவர்களாய் ஆண்டவரே, மற்றவர்கள் பார்க்கிறார்களோ பார்க்கவில்லையோ நீர் பார்க்கிறீர் என்ற உணர்வோடு ஆண்டவரே அக்கிரம செய்கைகளின்றி எங்களை விடுவித்து உத்தமமாய் நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.